வணக்கம், Trichy Mail வாடிக்கையாளர்களுக்கு நன்றி. நம்ம வந்து சாத்விக் ஃபுட்ஸ் என்ன விசேஷம்னா, மெயினாக வந்து காலையில் 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் தான் இந்த கடை இங்கே. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம காலையில் எழுந்தது என்ன பண்ணுறோம்? பெட் காஃபி சாப்பிடணுமா இல்லையா? அந்த பெட் காஃபிக்கு பதிலாக என்ன பண்ணால், அந்த காப்பின்ட்ட எடுத்து விட்டு பெட் சூப்புன்னு சொல்லி கொடுக்குறோம். சூப்பு, ஜூஸு, சுண்டல் அந்த மாதிரி ஐட்டம். அதில் பார்த்தீங்கன்னா அருகம்புல் சாறு, நெல்லிச்சாறு, சோத்துக்கத்தாழை, தூதுவளை, முடக்கத்தான், ஆவாரம்பு, வாழைத்தண்டு கொள்ளு, மாப்பிள்ளை சம்பா அரிசியில் கூழ். நம்ம ராகி கூழ் கம்புன்னு சொல்லுவோம்ல, அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி, காட்டு யானம், கருங்குருவை, ரத்த சளின்னு அரிசிலாம் இருக்குது. அதில் வந்து கூழ் மாதிரி தர்றோம் உங்களுக்கு வந்து. சிகப்பு கீரை, நம்ம தண்டு கீரைன்னு சொல்கிறோம்ல, மணத்தக்காளி கீரை, முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, பாலக்கீரை அப்படின்னு நித்தம் ஒரு கீரை அந்த மாதிரி வழங்கிட்டு வரோம் உங்களுக்கு வந்து. இதில் இருக்க என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து உளுந்தங்கஞ்சி, முடக்கத்தான் சூப்பு, வாழைத்தண்டு கொள்ளு சூப்பு, ஆவாரம்பு, வேர்க்கடலை, கொள்ளு, கொண்டக்கடலை அந்த மாதிரி ஐட்டங்களுக்கு கொடுக்குறோம். இது இல்லாமல் நம்ம அருகம்புல் சாறு, நெல்லி சாறு, சோத்துக்கத்தலை தர்றோம். இது வந்து சமைத்த உணவு, சமைக்காத உணவுன்னு கணக்கு இருக்கு. இந்த மாதிரி வெஜிடபிள் சாலட்டு. இது வந்து என்னன்னா மாப்பிள்ளை சம்பா அரிசியில் அவுள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அவுல்ல புண்டை போட்டு. ஆனால் இதுல என்ன விசேஷம் அப்படின்னா சமைக்காம கொடுத்துருவோம். அது இல்லாம சிவப்பரிசி இனிப்பு பணியாரம். நம்ம வந்து வெள்ளைக்கலர் ஜீனி நம்ம சாப்பிடக்கூடாது. நம்ம என்ன பண்ணோம், நாட்டு சர்க்கரை கலந்து நம்ம கொடுக்குறோம் உங்களுக்கு வந்து. கேரட் ஜூஸ், பீட்ரூட் ஜூஸ், அதுல வந்து தேங்காய் பால் கலந்து கொடுக்குறோம். நான் எவ்வளவு வெரைட்டி சொன்னேன். இப்போ இந்த வெரைட்டி எல்லாம் நீங்க வந்து டெய்லி நித்தம் ஒரு மூலிகைன்னு சொல்லி நீங்க சாப்பிட்டுட்டே வந்தீங்க அப்படின்னா 6 மாசம் கழிச்சு டாக்டர் போனீங்கன்னா என்ன சொல்லுவார் அவரு? எல்லா சத்தும் உங்களுக்கு இருக்குங்க, நீங்க ஆரோக்கியமா இருக்கீங்க அப்படின்னு. நாங்க வந்து 2016 ஆரம்பிச்சோம் உங்களுக்கு வந்து. சின்ஸ் இது வரைக்கும் நடந்துட்டு இருக்கு உங்களுக்கு அப்படியே.